இப்போ நம்ம பாதாம் பால் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். பாதாம் பால் ரெடி பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இதில் 250 ml milk எடுத்திருக்கோம். மில்க்கை நல்லா வந்துட்டு பாயில் பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து பாதாம் மிக்ஸ் இருக்குல்ல, நாங்கள் அதை ஆட் பண்ணியிருக்கிறோம். ஆட் பண்ணி இது வந்து நீங்கள் வந்து சூடாக குடிக்கணுன்னா நீங்கள் இது மாதிரி குடிச்சிக்கலாம். நாங்கள் வந்து இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம். ஃப்ரிட்ஜில் வச்சு கூல் பண்ணி நாங்கள் குடிக்கிறோம். இதில் என்ன பண்ணியிருக்கோம், 3 ஏலக்காய் இடித்து போட்டிருக்கிறோம். ஆல்ரெடி அந்த பாதாம் மிக்ஸுலேயே சுகர் இருக்குங்கிறதுனால நாங்கள் இதில் சுகர் ஆட் பண்ணல, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு 10 பாதாம் பருப்பு என்ன பண்ணியிருக்கோம், நாங்கள் மார்னிங்கே ஊற வச்சு அதை நல்லா தோல் எடுத்துட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி அதையும் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா அது கொஞ்சம் திக்னஸ்க்காக நாங்கள் அதை ஆட் பண்ணியிருக்கிறோம். பாதாம் பால் ரெடி பண்ணுறது இது ஈஸியான ப்ரொசீஜர். 5 மினிட்ஸ்லேயே நீங்கள் ரெடி பண்ணிடலாம். இதில் எந்த ஒரு கலர் இதுவும் நாங்கள் ஆட் பண்ணவே இல்லை. சூடாக பசங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஈவினிங் இதை வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம். நாங்கள் இப்போ ரொம்ப சம்மர் டைமாக இருக்கிறதுனால நாங்கள் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு நாங்கள் யூஸ் பண்ணுறோம் கூலிங்காக. பாதாம் பால் பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு, சூப்பராக இருக்கும்.